இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகின்றேன். பிரிவினைகளை தகர்ப்போம், கிறிஸ்துவின் அன்பில் ஒன்றிணைவோம். Let us destroy the divisions and be united in the love of Christ. Amen. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் நமது வாழ்வில் அநேக விதமான பயங்கள் நம்மை வந்து ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றது. நான் ஒரு பாவி, நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு செல்வதற்கு ஒரு தகுதியற்றவன் என்று பல விதமான நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவரை தேடாதபடிக்கு பாவி என்று நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு கர்த்தரை விட்டு பின்மாறி செல்லுகிறவர்களாய் காணப்படுகின்றோம். பாவியாகிய நம்மை கர்த்தர் நேசிக்கின்றார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் ஒரு சில பகுதிகளை தியானித்து ஜெபிக்க வாஞ்சையாயிருக்கின்றேன். கர்த்தர் மிகவும் நல்லவராயிருக்கிறார். அவர் அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வில் காணப்படக்கூடிய பாவங்கள், சாபங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் நம்மை கழுகி மீட்டெடுத்திருக்கிறார். ஆண்டவரால் இப்படியாக மீட்டெடுக்கப்பட்ட அவருடைய பரிசுத்த ஜனமே, நன்றாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், பரிசுத்த வேதாகமத்தில் முதல் ஐந்து புத்தகங்கள் ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்து ஆகமங்களை எழுதியது மோசே என்னும் ஒரு கொலைக்காரர் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே ஒரு கொலைக்காரராகவே சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை அப்படியாகத்தான் காணப்பட்டது. இந்த மோசேயுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமே ஆனால், இவர் லேவி கோத்திரத்தை சார்ந்தவர். யாத்திரையாகமம் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது,
யாத்திரையாகமம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள்.
அந்த ஸ்திரீ கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் குழந்தையை பெற்று அந்த ஆண் குழந்தை அழகுள்ளது என்று அறிந்து மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைய காலகட்டங்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்றதான் நடக்கின்றது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுகி மீட்கப்பட்டோம் என்று விசுவாசிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலம் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படும். கர்த்தர் நம்மை அவருக்கென்று வேறு பிரித்திருக்கின்றார். அவருடைய சித்தம் நம்மை வெளிப்படும்படியாக, அவர் நம்மிலிருந்து கிரியை செய்யும்படியாக நம்மை வேறு பிரித்திருக்கின்றார். இப்படியாகத்தான் இந்த மோசே தெரிந்து கொள்ளப்படுகின்றார். அந்த காலகட்டத்தை நாம் பார்ப்போமே ஆனால், பார்வோனுடைய கட்டளை நிமித்தம் பிறக்கும் ஆண் குழந்தைகள் அனைத்தையும் ஆற்றில் போட்டுவிட வேண்டும். இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை அழகுள்ளது என்று அந்த தாயார் என்ன பண்றாங்க, அதை மூன்று மாதங்கள் ஒளித்து வைத்திருக்கிறார். இந்த பிள்ளையின் அழுகை சத்தம் அதிகமாக வர ஆரம்பிக்கின்றது. இதை அறிந்து அந்த தாய் பதட்டம் அடைகிறாள். என்ன செய்வது என்று அறியாமல் ஒரு நாணல் பெட்டியை செய்து அதற்குள்ளாக பிள்ளையை வைத்து ஆற்றில் போட்டு விடுகிறாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு வரக்கூடிய பார்வோனின் குமாரத்தி மூலமாக இந்த மோசே அவருடைய அரண்மனையில் வளர்க்கப்படுகின்றான். ஒரு இளவரசனாக பார்வோன், அதாவது ராஜாவுடைய மகளின் மகனாக அவர் வளர்க்கப்படுகின்றார். அப்படியானால் அவருடைய கல்வி தகுதி எப்படியாக இருந்திருக்கும், அவருடைய யுத்த முறைகள் எப்படியாக இருந்திருக்கும் என்பதை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். நல்ல ஞானம் உள்ளவராய் அவர் காணப்பட்டார். மிகவும் தந்திரம் உள்ளவராய் அவர் காணப்பட்டார். எவ்விதமான சூழ்நிலைகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை பெற்றுள்ளவராய் அவர் காணப்பட்டார். யுத்தத்தில் வல்லவராய் அவர் திகழ்ந்தார். இப்படிப்பட்ட மோசேயுடைய வாழ்க்கையை தான் நாம் ஆராய் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வளர்ந்து வாலிபனாகிய பிற்பாடு அவர் புறப்பட்டு வெளியே வரும் பொழுது தன்னுடைய சகோதரனை ஒருவன் அடிப்பதை பார்த்து, ஒரு எகிப்தியன் அடிப்பதை பார்த்து என்ன செய்கிறான்? அவரை கொன்று புதைத்து விடுகின்றான். யாத்திரையாகமம் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது இந்த காரியத்தை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அந்த வசனத்தை படிக்க கேட்போம்.
யாத்திரையாகமம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லையென்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான்.
ராஜ அரண்மனையில் இளவரசனாக வளர்க்கப்பட்ட இந்த மோசேயுடைய வாழ்க்கை எப்படியாக மாறுகின்றது என்பதை பாருங்கள். அவருடைய சுய புத்தி செயல்படும் பொழுது அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக தலைகீழாக மாறுகின்றது.
இன்று நம்முடைய வாழ்க்கையும் இப்படியாகத்தான் காணப்படுகின்றது. ஆண்டவரை தெரிந்து கொண்ட, ஆண்டவராய் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ரட்சிப்பின் ஆரம்ப காலகட்டங்களில் கர்த்தரோடு கூட இருக்கக்கூடிய ஐக்கியம் மிகவும் அதிகமாக இருக்கும். சமயம் கிடை வாய்க்கும் போதெல்லாம் வேதாகமத்தை தியானிப்பது, கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது, ஜெப ஆலயங்களுக்கு சென்று நம்மால் இயன்ற உதவிகள் வேலைகளை செய்வது என்று எப்பொழுதும் கர்த்தரோடு உள்ள ஐக்கியம் அதிகமாக காணப்படும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆகிவிடுகின்றது? இதிலிருந்து பின்மாற நாம் ஆரம்பித்து விடுகின்றோம். நம்முடைய சுய புத்தி தலையெழும்ப ஆரம்பிக்கின்றது. எதற்காக அங்கு செல்ல வேண்டும், எதற்காக இப்படி செய்ய வேண்டும், எதற்காக இதற்கெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று நமக்குள்ளாக பலவிதமான கேள்விகள் வந்து நம்முடைய சுயமானது வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. இப்படியாகத்தான் இங்கு மோசேயுடைய வாழ்க்கையிலும் சம்பவிக்கின்றது. அவர் என்ன செய்கிறார்? தன் சகோதரனை அடித்துக் கொண்டு துன்புறுத்திய அந்த எகிப்தியனை கொன்றது மட்டுமல்லாதபடிக்கு அவனை புதைத்து விடுகின்றான். இன்று நாமும் என்ன செய்கிறோம்? அநேக நேரங்களில் என்னை யாரும் பார்க்கவில்லை என்று கூறி நான் என்ன செய்கிறேன்? பாவங்களை செய்கிறேன். வாயின் வார்த்தைகள் நிமித்தமாக, சரீரத்தின் செயல்கள் நிமித்தமாக அநேக நேரங்களில் ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை நான் செய்வதுண்டு. ஆண்டவருடைய போதனைகளை விட்டு மீறுவது பாவம். இப்படியான பாவங்களை நாம் செய்துவிட்டு என்ன செய்கிறோம்? என்னை யாரும் பார்க்கவில்லை என்று முற்றிலுமாக அதை மறைத்து விடுகிறவர்களாய் நாம் காணப்படுகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு மோசேயும் அதைத்தான் செய்தான். அங்கும் இங்குமாக பார்த்தான், யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த எகிப்தியனை கொன்று புதைத்து விட்டான். ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? நீ அவனை கொன்று புதைத்தது போல் எங்களையும் கொன்று விடுவாயலாம் என்று நினைக்கிறாயோ என்று இந்த கேள்வி அவருக்குள்ளாய் வந்த பொழுது அவர் பயந்து ராஜ அரண்மனையை விட்டு விட்டு வனாந்தரத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி விடுகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம், ஆண்டவரால் உபயோகிக்கப்பட வேண்டிய ஒரு பாத்திரம். அனைத்து ஆண் குழந்தைகளும் கொல்லப்பட்ட அந்த தருணத்தில் ஒரு ஆண் குழந்தை அவர் இவர் பிழைக்க வைத்து கர்த்தர் ராஜ அரண்மனையில் இளவரசனமாக இளவரசனாக வளர்த்து ஆளாக்கப்பட்ட ஒரு மனிதன். மிகவும் ஞானத்தோடும் புத்தியோடும் வேகத்தோடும் யுத்த வல் வீரனாகவும் வளர்ந்த ஒரு மோசே இன்றைய காலகட்டங்கள் எங்கு இருக்கிறார்? வனாந்தரத்தில் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நன்கு சிந்தித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வாழ்க்கையானது வனாந்தரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. தன் மாமனாரின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மனைவியின் வீட்டில் அவர் தஞ்சம் புக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி விடுகின்றது. இங்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எப்படிப்பட்ட ஒரு மன நொறுங்கி போன ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் என்று பாருங்கள்.
நாமும் அப்படித்தான். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், கர்த்தருடைய பரிசுத்த ரத்தத்தால் மீட்கப்பட்ட பாத்திரம். ஆனால் நான் என்ன செய்கிறேன்? அநேக நேரங்கள்ல ஆண்டவர் என்னை பார்க்கவில்லை, என்னை யாரும் பார்க்கவில்லை என்று கூறிவிட்டு அநேக நேரங்கள்ல ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை செய்து கர்த்தரை விட்டு பின்மாறி சென்று விடுகின்றேன். இந்த தருணத்தில் கர்த்தர் வெறுமனே இருப்பதில்லை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பாத்திரங்களை உபயோகிக்கும்படியாக கர்த்தர் மோசேயிடம் திரும்பி வருகின்றார். வனாந்தரத்தை ஒட்டியுள்ள ஓரேபிலே ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து ஆண்டவர் அவனோடு பேச ஆரம்பிக்கின்றார். ஒரு முட்செடியானது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அக்கினி எரிந்தும் அந்த முட்செடி கருகி போகவில்லை. என்ன இது ஒரு அற்புதம் பாருங்க. இதை பார்க்கும்படியாக மோசே கிட்டி சேருகின்றான். யாத்திரையாகமம் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது இந்த காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த வேத பகுதியை படிக்க கேட்போம்.
யாத்திரையாகமம் மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து நான்கு வசனங்கள். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறதுக்கு என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
இந்த வேத பகுதியை நாம் படித்து பார்க்கும் பொழுது இங்கு மோசே என்ன செய்கிறார்? இந்த முட்செடி ஏன் வேகாமல் எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கும்படியாக கிட்ட சேருகின்றார். அவர் கிட்ட வருகிறதை கர்த்தர் பார்க்கின்றார். நான்காம் வசனத்தின் ஆரம்ப பகுதியில் நாம் வாசிக்க கேட்டோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். மோசே கிட்ட வரும் பொழுது அவனுடைய வருகையை கர்த்தர் கண்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையில் பாவங்கள் காணப்படலாம். மிகவும் கொடூரமான பாவங்களை நீ செய்திருக்கலாம். எவ்விதமான பாவங்களா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்தில் ஒன்றே ஒன்று நீ பாவம். அந்த பாவத்தை மீறி நான் என்ன செய்ய வேண்டும்? உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் கிட்டி வரும் பொழுது கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்க்கும். பாவி பாவி என்று நான் ஒதுங்கி விடாதபடிக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை கிட்ட வர வேண்டும். ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறவனாய் காணப்பட வேண்டும். ஆண்டவரை அண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய எல்லா பாவங்களையும் ஈசோப்பினால் கழுகி பரிசுத்தமாக்கி அவரோடு கூட சேர்த்து அணைத்து உன்னை வெற்றியின் பாதையில் வழி நடத்துவார். இந்த மோசேயுடைய வாழ்க்கையிலும் அதுதான் ஆரம்பமாக ஆரம்பித்தது. இந்த முட்செடியை பார்த்து அவர் கிட்டே வந்த பொழுது அவர் கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார், அவரை சேர்த்து கொண்டார். அவர் மூலமாக தன்னுடைய அடிமைத்தனத்தில் இருந்த தன்னுடைய ஜனங்களை மீட்டெடுத்தார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாகவே நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் வெறுமனே நம்மை தெரிந்தெடுக்கவில்லை. நன்றாக உணர்வுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் அவருடைய பரிசுத்த ரத்தத்தை வெறுமனே நமக்காக சிந்தவில்லை. நம் ஒவ்வொருவருக்காகவும் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய சரீரத்திலிருந்து இரத்தங்கள் சொட்டுவது மட்டுமல்லாதபடிக்கு சதைகள் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தன. சாட்டையில் அடிக்கும் பொழுது அதில் உள்ள அந்த ஹூக்கானது அப்படியே கிழித்து விடும். இப்படிப்பட்ட ஒரு ரண வேதனையை அவர் சகித்தது எதற்காக? நம்மை மீட்கும்படியாக. அவருடைய அப்படிப்பட்ட நிந்தை அவமானங்களை சகித்து மீட்டெடுக்கப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய நாம் இன்றைய காலகட்டங்களை அவரை விட்டுவிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுக்காதபடிக்கு உலக பிரகாரமான காரியங்களிலும் நம்முடைய சுய காரியங்களிலும் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய ஒரு தவறு நாம் செய்து கொண்டிருக்கிறோம்னு பாருங்க. கர்த்தரை குறித்ததான பயம் இல்ல, கர்த்தரை குறித்ததான பக்தி வைராக்கியம் இல்ல. எப்பொழுது பார்த்தாலும் என்னுடைய காரியங்கள், என்னுடைய வேலை, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம் என்று நான் சுயமாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த சுயத்தை உதறிவிட்டு கர்த்தரை கிட்ட சேரும் பொழுது, அதற்காக முற்றிலுமாக தள்ளிவிடவில்லை கூறவில்லை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். ஆனால் கர்த்தரை முன்பந்தியில் நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தரை முன்னிறுத்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் நாம் கொடுக்க வேண்டும். நம் ஆண்டவரை கிட்டி சேரும் பொழுது கர்த்தர் நம்மை அப்படியே சேர்த்து அணைத்துக் கொள்ளுகிறவராய் காணப்படுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு மோசேயுடைய வாழ்க்கையை பாருங்க. முதல் ஐந்து ஆகமங்களை வேதாகமத்தில் எழுத கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஒரு கொலையை செய்துவிட்டு வனாந்திரத்திற்கு ஓடி சென்ற மோசேயை கொண்டு கர்த்தர் எவ்வளவு வல்லமையான ஒரு காரியத்தை செய்தார் என்று பாருங்கள். எவ்வளவு அதிசயங்களை அற்புதங்களை செய்தார் என்று பாருங்கள். நாம் கர்த்தரிடம் மாறி வரும் பொழுது, மனம் திரும்பி கர்த்தரோடு கூட ஒப்புரவாகும் பொழுது நம்மை அவர் மீட்டெடுத்து நம் மூலமாக வல்லமையான காரியங்களை செய்வார், அநேக அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார். அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு பாத்திரமாக ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவார். இது மோசேயுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, சிம்சோனுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமே ஆனால் சிம்சோன் தான் கோத்திரத்தை சார்ந்தவர். மோசே லேவி கோத்திரத்தை சார்ந்தவர். சிம்சோன் எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்? தான் கோத்திரத்தை சார்ந்தவர். இவருடைய தகப்பன் பெயர் மனோவா.
சிம்சோன் பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
நியாயாதிபதிகள் பதிமூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தருடைய தூதானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய்.
உன் மனைவி கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாள். இந்த கர்ப்ப காலத்தில் அவர் அவள் எப்படியாக என்ன புசிக்க வேண்டும், எப்படியாக வாழ வேண்டும், அதற்கு பிற்பாடு குழந்தை பிற்பா பிறந்த பிற்பாடு குழந்தை எப்படியாக வளர்க்க வேண்டும் என்ற ஒரு அட்டவணை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த அட்டவணை அட்டவணையின் அடிப்படையில் அந்த குழந்தை பிறக்கின்றது, குழந்தை வளர்க்கப்படுகின்றது. ஆனால் வளர்ந்து பெரியவனான பிற்பாடு அவன் ஆண்டவரை விட்டு பின்மாறி செல்லுகின்றான். தன்னுடைய சுய சித்தத்தின்படி கடந்து செல்லுகின்றான். பெலிஸ்தியர்களின் கையிலிருந்து தம்முடைய ஜனங்களை மீட்கும்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், கர்த்தரால் உருவாக்கப்பட்ட பாத்திரம். எப்பொழுது அவர் தன்னை உணர்ந்து கொள்ளுகிறார் என்றால், தன்னுடைய சரீரத்தின் பலன் அனைத்தும் போய் தன் கண்கள் சூறையாடப்பட்டு, கண் இருந்த இடத்துல குழி மட்டும்தான் இருக்கு, விலங்கு போட்டு கட்டி வைத்திருக்கிறாங்க. இரண்டு தூண்கள் அப்படி கட்டி வைத்து விட்டு அவரை ஏளனம் செய்து கேலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தருணத்தில் தான் அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்றார். ஆண்டவரே, இவர்கள் மத்தியில் நான் பழி வாங்கும் நிமித்தமாக ஒரு விசை என்னை பலப்படுத்தும், ஒரு விசை என்னை பலப்படுத்தும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலை கேட்டார். அவர் செய்தது அனைத்தும் பாவங்களே. ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை செய்தார். கர்த்தருடைய திட்டத்திலிருந்து பின்மாறி சென்றார். ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதே கர்த்தர் அந்த கூப்பிடுதலை கேட்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை விட்டு பின்மாறி சென்று கொண்டிருக்கலாம், பாவியாக காணப்படலாம். பலவிதமான சூழ்நிலைகள் நெருக்கங்கள் மத்தியில் நான் ஆண்டவரை விட்டு பின்மாறி சென்று கொண்டிருக்கலாம். நான் அதை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமது கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பார். சம்பவித்தது என்ன? அவர் இரண்டு கைகளை பிடித்துக் கொண்டிருந்த அந்த தூண்கள் முள் முள் பிடித்து அசைத்து அங்கு இருந்த அனைவரையும் கொன்று போடுகின்றார். அவர் உயிரோடு இருக்கும் காலத்தில் அவர் கொன்று போட்ட பெலிஸ்தரை விட அவர் மரிக்கும் அந்த தருணத்தில் அவர் கொன்ற பெலிஸ்தியர்கள் அநேகம் என்று வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாகவே கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஆக நான் என்ன செய்ய வேண்டும்? நாம் எவ்விதமான பாவ சுபாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில காணப்படலாம். நான் ஆண்டவருக்கு விரோதமான அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்தில் என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பாத்திரம், நீங்க என்னை மீட்டெடுத்திருக்கிறீங்க, இதோ நான் என்னை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருபோது மறந்து விடாதீர்கள். பாவிகளை மீட்கும்படியாகவே கிறிஸ்து இயேசு பிறந்தார்.
வேற எதற்காகவும் அவர் பிறக்கல. நீதிமான்களுக்காகவோ அல்லது பரிசுத்தவான்களுக்காகவோ இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பானது பாவிகளை மீட்கும்படியாகவே கிறிஸ்து இயேசு பிறந்தார்.
லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புதலுக்கு அழைக்க வந்தேன் என்று லூக்கா பதிவிட்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சுவிசேஷ புத்தகங்கள் அனைத்திலும் நாம் இந்த வார்த்தைகளை கேட்க பார்க்க முடியும். நான் பாவி அல்ல, கர்த்தருடைய பரிசுத்த ரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய மாம்ச சரீரத்தில் அநேக நேரங்கள் பாவ சுபாவங்கள் காணப்படுகின்றன. இந்த பாவ சுபாவமானது என்னுடைய மாம்சத்தை மேற்கொண்டு என் மூலமாக கிரியை செய்ய ஆரம்பிக்கின்றது. ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த பாவத்தை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே, நீங்க தெரிந்து கொண்டப்பட்ட உம்முடைய பாத்திரம் ஆண்டவரே, இதோ குயவன் கையில் இருக்கிறது போல நான் உம்முடைய கரத்தில் இருக்கிறேன், நீங்க என் மூலமாய் கிரியை செய்யுங்க என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை ஒரு விசை கூட நீங்க பலப்படுத்துங்க, என்னை ஒரு விசை கூட பரிசுத்தமாக்கி என்னை பலப்படுத்தும், நீங்க என்னிலிருந்து கிரியை செய்யுங்க ஆண்டவரே, நீங்க பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று கர்த்தருடைய சமூகத்தை நம்மை தாழ்த்தி ஊற்றும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒரு கொலைகாரனை கொண்டு தம்முடைய ஜனங்களை மீட்டெடுத்த அன்பின் பரம தகப்பன். கர்த்தரை விட்டு பின்மாறி துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டிருந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்த தகப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். கர்த்தரால் கூடாதவைகள் ஒன்றுமல்ல. நீ கர்த்தருடைய சமூகத்தில் திரும்பி வா. நீ பாவி என்று பின்மாறி செல்லாத. உன் பாவத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கவே இயேசு பிறந்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த ரத்தத்தால் உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். இன்றும் அவருடைய பரிசுத்த ரத்தம் நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றது. இதை உணர்ந்தவர்களாக நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் முழங்கால் படியிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் அநேக நேரங்கள் பல விதமான சூழ்நிலைகள் மத்தியில் நாம் கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்வதுண்டு. இதை உணர்ந்து, ஆண்டவரே, இவ்விதமான சூழ்நிலைகள் மத்தியில் நான் இவ்விதமான காரியங்களை செய்துவிட்டேன், ஒரு விசை என்னை கழுகுங்க, ஒரு விசை என்னை பரிசுத்தமாக்குங்க என்று கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மோசே ஆரம்ப காலகட்டங்கள் செய்தது போல நான் ஒன்றும் செய்யவில்லை, இதை யாரும் பார்க்கவில்லை என்று அந்த எகிப்தினை புதைத்து போட்டது போல நாம் நம்முடைய பாவங்களை புதைத்து போடாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஒப்புரவாகி கழுகி அதை நீக்குகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கிழக்கிற்கு மேற்கு, அதாவது திசைகளுக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரமாக நம்முடைய பாவங்களை கர்த்தர் அகற்றி விட்டார் என்று வேதாகமம் நமக்கு கற்றுத் தருகிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பரிசுத்த ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய அனைத்து பாவங்களுக்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் நிந்தை அவமானங்களை சகித்து இரண்டு கரங்களிலும் ஆணிகளால் அடிக்கப்பட்டு, கால்களில் ஆணிகள் தரைக்கப்பட்டு, தலையில் ஆண்டு முட்கிரீடம் சூட்டப்பட்டு நமக்காக தொங்கினார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிரோடு எழுந்தார், நமக்காக இன்றும் அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்தில் திரும்பி வர வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். மோசே இந்த முட்செடியின் நடுவில் எரிந்து கொண்டிருந்த அக்னியை பார்க்கும்படியாக கிட்ட வந்த பொழுது கர்த்தர் அவரை தேர்ந்தெடுக்கின்றார். சிம்சோனுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம். சிம்சோன் என்ன, எல்லாவற்றையும் உதறி இனி ஒரு விசை என்னை பலப்படுத்தும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலை கேட்டார். இன்று நம்முடைய கூப்பிடுதலையும் கர்த்தர் கேட்கின்றார். நாம் ஆண்டவரிடம் கிட்டி சேர்ந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தர் நிச்சயமாக மறு உத்தரவு தருவார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? ஆண்டவரே, என்னுடைய பாவங்களுக்காக நீங்க மரித்திருக்கிறீங்க, உம்முடைய ரத்தத்தால் என்னை ஒரு விசை கூட கழுவி பரிசுத்தமாக்குங்க என்று ஆண்டவருடைய சமூகத்துல கூப்பிடுவோமா? பாவிகளை இல்லைங்க, பாவிகள் இல்லைங்க. நம்மை கர்த்தர் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் நாம் கழுகி பரிசுத்தமாக்கப்பட்டு இன்று கிறிஸ்துவுக்குள்ளாக நீதிமான்களாக்கப்பட்டே இருக்கின்றோம். இதை உணர்ந்தவர்களாக முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய நோக்கி கூப்பிடுவோம். எங்களை அன்பாய் நேசித்து வழிநடத்துகிற அன்பின் பரம தகப்பனே, இந்த நேரத்தில் நாமத்தை மேம்படுத்தும்படியாக கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் மூலமாக நீங்க எங்களோட பேசுனீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, பாவிகளை மனம் திரும்புதலுக்கு அழைக்கவே ஆண்டவரே நீங்க பிறந்தீங்க. உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் பாவங்கள் உண்டு, மீறுதல்கள் உண்டு ஆண்டவரே. ஒரு விஷயங்களை கழுகும் நீங்க எங்கிருந்து கிரியை செய்யுங்க. உம்முடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இதோ உம்முடைய கரங்களில் என்னை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்க எனக்கு கிருபை தாரும். ஆண்டவர் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பொறுப்படுங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் காணப்படக்கூடிய பாவ சுபாவங்களில் ஒரு விடுதலையை கொடுத்து உம்மோடு கூட சேர்த்து அணைத்து பாதுகாத்து உம்முடைய திட்டம் பிள்ளையுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பலவிதமான தேவைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் அநாதி தேவன் வல்லமையாய் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தேவைகளையும் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தருக்கு இந்த வல்லமையோடு எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யும். உம்முடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தவர்களாய் நாங்கள் காணப்பட கிருபை தாரும். தாழ்த்தி உம்முடைய கரங்கள் ஒப்படைக்கிறேன். நாங்கள் சிறுகவும் கர்த்தர் எங்கள் பெருகவும் வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். மீட்பெரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
ஆசீர்வாதம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. நம் ஒவ்வொருவருடைய பாவ சுபாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்து கர்த்தர் அவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியடைய செய்வாராக. ஆமென். இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் தங்களுடைய பாவத்தை மறந்து ஆண்டவருடைய சமூகத்தில் தங்களை ஒப்புக் கொடுத்து கர்த்தருக்கென்று அநேகரை ஆதாயப்படுத்திக் கொள்ளட்டும்.